ஒரு முக்கியமான ஒரு தகவல். இ- இவரை பத்தி, இவருடைய விஷயத்த, அஹ், இவருடைய சூழ்நிலையை நான் வந்து உஞ்சலிப்பட்டியில வந்திருந்தாரு. நம்ம ஒரு போன ஒரு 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 மாசம் இருக்கும் நினைக்கிற நிகழ்ச்சி பண்ணோம். என்னால முடிந்த ஒரு சிறு தொகையை இவருக்கு ஒரு அன்பளிப்பா வழங்கினேன். இவர் மாத்திரை வாங்கி டெய்லி மாத்திரை சாப்பிடுறாரு. எனக்கு மாத்திரை போடணும், காசு இல்லை, ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னாரு. என்னால முடிஞ்சதை நான் செஞ்சேன். ஆஹ் இவருடைய தகவலை வந்து நான் வந்து நம்ம செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி இருக்காங்கல்ல, நம்மளுடைய பகுதியை சார்ந்த கலபம் அன்பு மைத்துனர் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி அவர் அவரோட அந்த தகவலை சொன்னேன். நிறைய பேர்த்துக்கு அவங்க நல்லது செய்யறாங்க, ஆனா அது யாருக்கும் தெரியாது. இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யறாங்க. என்னால இவருக்கு ஒரு ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு ஏதாவது வேற ஏதாவது ஒரு பெரிய உதவி செய்யுங்க அப்படின்னாரு. என்னால முடிஞ்சதை அவர்கிட்ட சொன்னேன். மச்சான் ஏதாவது கொஞ்சம் செய்யுங்க மச்சான், நல்ல ஒரு பற்றாளர், நம்ம பகுதியில் இருக்கக்கூடியவர், கொஞ்சம் மனநிலைமை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறாரு, அவங்க அம்மாவும் இவர் மட்டும்தான் இருக்கிறாரு, இவருக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன உதவி செய்யுங்க, யாராருக்கும் செய்யறீங்களே அப்படின்னு கேட்டேன். ஆஹ் சொன்ன உடனே ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும், அதிகபட்சம் ஒரு ஒன்றரை ஒன்றரை மாசம் இருக்கும் நான் கேட்ட அந்த உதவியை. அப்பவே எனக்கு பணத்தை கொடுத்துட்டாரு. ஒரு ஐயாயிரம் ரூபாயை எனக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாரு. அதை கொண்டு நீங்க கொடுத்துருங்க மாப்பிள்ள, என்னால முடிஞ்ச ஒரு உ- உதவியை பண்ணாரு. இது வரைக்கும் நான் வந்து ஒரு நேரா வந்து சந்திச்சு கொடுக்க முடியல, எனக்கு சூழல், நம்ம புதுக்கோட்டையில தங்கி இருக்கிறோம், வெளியில நிகழ்ச்சிக்கு போறோம். அழுகாதீங்க அழுகாதீங்க, உங்களுடைய சூழல் கருதி நான் சொன்னேன். அதனால உடனே அப்பவே பணம் போட்டு விட்டுட்டாரு. நான் வந்து இவரை சந்திச்சு கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு அவசியம் நீங்க வரணும், நம்ம மேடைக்கு வாங்க, நான் கண்டிப்பா. அவருக்கே தெரியாது இந்த ஐயாயிரம் ரூபாய் நான் கொடுக்க போறேன்ற விஷயம் இவருக்கு தெரியவே தெரியாது, இன்னமும் தெரியாது. இப்ப சொல்லிதான் அவருக்கே தெரியுது, அது வரைக்கும் இவருக்கு தெரியாது. சும்மா வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே அந்த ஐயாயிரம் ரூபாயை நம்மளுடைய மேடையில வச்சு இவருக்கு அந்த ஒரு பெரும் உதவியை நம்ம செய்கிறது நம்மளுடைய மக்களுக்கு தவறான செயல். அதெல்லாம் நம்மளுடைய இளைஞர்கள், நம்ம நம்ம ராஜமுருகன், நம்மளுடைய முருகராஜ் நகரை இளைஞர்கள், ஆர்சி எம்சிசி பாய்ஸ் தானே, எம்சிசி பாய்ஸ் நடத்தக்கூடிய இந்த விழாவுல இந்த மேடையில அந்த உதவி உங்களுக்கு என்னால வர முடியல, ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஆச்சு, கோச்சுக்காதீங்க, என்னுடைய வேலைப்பளு காரணமாக வர முடியல. இதுல ஒரு ஐயாயிரம் பொற்காசு இருக்கு, அவர் கொடுத்திருக்காரு. என்கிட்ட தான் இருந்துச்சு, வந்திருந்தா அப்பவே கொடுத்திருந்திருப்பேன். அவர் கொடுத்த காசு என்னைக்கு மறக்காதீங்க. உண்மையிலே நல்ல மனிதன், யாராருக்கும் நிறைய செய்யறாங்க. காசை யார்ட்டையும் கொடுத்துட வேண்டாம், கொண்டே அம்மாட்ட கொடுங்க, மருத்துவ செலவு பாருங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் மெண்டல் லூசுக்குனாங்க. தரிசனம் படிச்ச பட்டதாரி வாத்தியாரா இருந்தாலும் பாண்டா இருந்தாலும் ஸ்கூல்ல நான் நல்லது பண்ணுவேன், செய்வேன் நான் என்ற உதவி. வாராபுரம் அரசு பள்ளியில அரசு மேல்நிலை பள்ளி கல்வி ஆய்வாளர் தான் கூடுவாங்க. இது வாராபுரம் ஸ்கூல் மட்டும் தான் தெரியும். ரைடு போலீஸுக்கும் தெரியும், எஸ்பி காவல் நிலையம் எல்லாம் ரைடும் தெரியும், புதுக்கோட்டை மிலிட்டரியும் தெரியும், இங்கிலீஷ் நல்லா பேசுவேன், ஒரு தெளிவான ஆள்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா என் ஃபேமிலியை பிளேஸை பொறுத்தளவு ஐடி பிரிப்பு கொடுத்து மெண்டலை கொடுத்து புதுக்கோட்டை சுபாஷினி மெண்டலைட்டை கொடுத்து கன்ஃபார்ம் நாற்பது வருஷமா ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பது லட்சம் சுமுடுதுக்கு எங்க அம்மா உடச்சனை மெண்டல் ஆகிட்டாங்க. மாமன் மெண்டல் ஆக்கி மெண்டல் ஆக்கி வாய்ப்பு கொடுத்து எனக்கு இந்த மதிப்பை கொடுத்த எனது மச்சான் அவர்களுக்கும், இந்த மதிப்பை கொடுத்த எங்க அக்கா அவர்களுக்கும், பிறந்த அனைவருக்கும், என் கலைக்குழு சாரா உங்க கலைக்குழு சாரா அனைவருக்கும் நன்றி, நன்றி.
காசை கொண்டு வீட்டுல கொடுத்துருங்க அம்மா கிட்ட. காசை கொண்டு வீட்டுல அம்மாட்ட பத்திரமா கொடுத்துருங்க. நன்றி.